அ அ அ அ அ அ அ. அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன் முகம் தெரிகிறது. அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன் முகம் தெரிகிறது. இந்திரன் தோட்டத்து முந்தரியே, மன்மத நாட்டுக்கு மந்திரியே, அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் முகம் தெரிகிறது. ஆ. தேனில் வண்டு மூழ்கும் போது ஆ என்று வந்தாள் மாது, மக்கள் தீயை வைத்து யோகம் என்பார், தண்ணீரில் ஒளி கண்டே தாகம் என்பார், நெஞ்சு கொடு கொஞ்சமிடு தாவணி விசிறிகள் வீசுகிறேன், மன்மத அம்புகள் தைத்த இடங்கள் சந்தனமாய் என பூசுகிறேன். அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன் முகம் தெரிகிறது. ஆ என திரு புத்தகமே ரகசிய ராத்திரி புத்தகமே, அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன் முகம் தெரிகிறது. மேகம் யாவும் தீயின் தாகம், ஆ தாகம் நீதானேனோ கள்ளவைத்தை யார் தைத்ததே, தண்ணீரில் போதே வேர்க்கின்றதே, நேருடு நெஞ்சமிடு நீ சிறிகள் வீசுகிற மத அம்புகள் தைத்த இடங்களில் சந்தனமாய் என பூசுகிறேன். அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. ஆ திருமத்திகமே ரகசிய ராத்திரி புத்தகமே, அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. Bye bye, see, enjoy song tomorrow will see. Bye bye all, like subscribe, like subscribe. Okay, Godfather, let all enjoy song. Okay, singing song is a good medicine for broken heart and salute. Enjoy song. கவலையை மறங்க, பாட்டை கணக்கு நல்ல மெடிசன், உடஞ்ச உள்ளத்துக்கு மருந்து, உள்ளத்துக்கு மருந்து, உடலுக்கு டேப்லெட் மருந்து. உடல் இருக்குது, உடலுக்கு எது மருந்து? டேப்லெட் மருந்து. அது உள்ளத்துக்கு மருந்துக்கு பாட்டு. Okay, our body so the The thing for cure our body illness, take a tablet, but if it is a heart is broken, good medicine is a song. அதாவது जो शरीर में रहेंगे तो दवा लेंगे तो ठीक हो जाते हैं, मगर ये दिल तोड़ दिया कोई, उसको गाना अच्छा है। गाना तो ऐसा दवाई है। दिल तोड़ दिया कोई, टूटा फूटा हुआ दिल का दवाई अच्छे है। दिल का दवाई अच्छा மருந்து अच्छा है, चांगलं चांगलं दवा है। गाना सुनने का तमिल में। Wait for Hindi, Marathi song little by little, okay? Two line only I sing. Wait and see the, okay.